Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்புங்க தாங்க நாம் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஒரு கிராம்பு வச்சு, ஒன்று இல்லைங்க, ஒரு 100 விஷயம் நம்ம செய்யலாம். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும், அதுவும் கூட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஃபஸ்ட்டு நமக்கு கொஞ்சம் கிராம்பு எடுத்து நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஃபைனாக ஒன்று பொடிச்செடுக்கணுன்ட்டு இல்லைங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒன்று பொடிச்சு எடுத்தால் போதும். அதுக்காக வேண்டிட்டு நமக்கு இங்கே நம்ம ரெடி பண்ணது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு பொடிச்சது தான். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்த இந்த ஒரு கிராம்பு வச்சு நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு விளக்கில் நான் கற்பூரம் தாங்க 2 கற்பூரம் வச்சு கொடுத்துருக்கேன். இந்த ஒரு விளக்கு நீங்கள் சாயந்தர டைமில் உங்கள் வீட்டில் பற்ற வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ தான் உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அதெல்லாம் இல்லாமல் போய் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒன்று செஞ்சால் போதுங்க. கிராம்பு பொதுவாகவே நம்ம வீட்டில் இருக்கிற இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி இல்லாமல் பண்ணி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நாம் பொடிச்சு எடுத்த அந்த ஒரு கிராம்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குறைவான அளவு தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம அந்த கற்பூரத்துக்கு மேலே போட்டுடலாம். அவ்வளோ தாங்க அந்த கற்பூரம் நம்ம பற்ற வச்சிடலாம். அந்த கற்பூரம் எரியும் போது அந்த கிராம்பும் சேர்ந்து எரிஞ்சு நல்ல ஒரு புகை வருங்க. அந்த ஒரு ஸ்மெல்லை அவ்வளோ நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதனாலே நம்ம வீட்டில் பொடிங்க தொல்லை, கொசு தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். டிப்புன்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அப்படி இல்லைன்னா டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டி நான் இங்கே ஒரு 3/4 பவுல் அளவுக்கு மில்லட் தாங்க எடுத்திருக்கேன். மில்லட் பல வகையாக இருக்குது. அது மாதிரியே மில்லட்டோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அவ்வளோ நல்லா இருக்கும். அதோடவே ஒரு 1/4 பவுல் அளவுக்கு ஸ்மால் மில்லட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு தேவையானது பிளாக் உளுந்து, அதாவது கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு அரை பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு பிளாக் உளுந்து இல்லைன்னா கருப்பு உளுந்து உங்கள் உணவில் சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த 3 இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அது ஊறறதுக்காக வச்சிடலாம். அதுக்காக வேண்டிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் நைட்டு தாங்க இதை ஊறறதுக்காக வைக்கிறேன். அதாவது ஓவர் நைட் நம்ம இது நல்லா ஒன்று ஊறறதுக்காக வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 8 ஹவருக்கு ஊறறதுக்காக வச்சிடலாம். ஏன்னா மில்லட்ஸ் எல்லாம் ஊறறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் ஓவர் நைட் நல்லா நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஊறி வந்தாச்சு. நம்ம நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதை ஊற வச்சதுனாலே அந்த ஊறின தண்ணியிலேயே நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுதான் நல்லது. அதுக்காக வேண்டிட்டு நம்ம இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியான, அதோடவே ஹெல்த்தியான, ப்ரோட்டீன் ரிச், அதோடவே ஃபைபர் ரிச் கண்டென்ட் அடங்கி இருக்கிற ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இப்போ நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதோடவே நமக்கு தேவையானது நம்ம அளந்த அதே பவுலில் ஒரு 3/4 பவுல் அளவுக்கு சாப்பாடு சேர்த்துக்கலாம். அதோடவே நமக்கு தேவையானது காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கலாம், பூண்டு 2 சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையானது நல்லா பழுத்த தக்காளி தாங்க. ஒரு சின்ன தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கும் போது அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த ரெசிபி சாப்பிட்றதுக்கும். அவ்வளோதான், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம புளிக்கிறதுக்கோ இல்லைன்னா ரெஸ்ட் பண்ணுறதுக்கோ நம்ம வாத்தி வைக்கணுன்ட்டு அவசியமே கிடையாதுங்க. இதை யூஸ் பண்ணி டேஸ்டியான தோசை நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கும் இந்த ஒரு டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். நம்ம இப்படி செஞ்சுருக்கிறதுனாலேயே இது தனியாக சாப்பிட்றதுக்காக வேண்டிட்டு நமக்கு சட்னி குழம்பு எதுவுமே இல்லாமல் நம்ம இதை சாப்பிட்றலாம். நைட்டு நல்ல ஒரு டின்னராகவும் காலையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா தோசை மாதிரி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட்டோன்னா பேனில் ஒட்டாமலே நல்லா அழகாக நம்மளோடது மில்லட் தோசை கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான மில்லட் தோசை ரெடி ஆயிருச்சு. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடிச்ச கிராம்பு தாங்க சேர்த்துருக்கேன். அதோடவே நல்லா சூடான தண்ணி ஊற்றிக்கலாம். சூடான தண்ணி ஊற்றலை அப்படின்னா நீங்கள் ஓவர் நைட் தண்ணி ஊற்றிட்டு ரெஸ்ட் பண்ண வச்சா கூட போதும். நம்ம சூடான தண்ணி ஊற்றிட்டோன்னா சீக்கிரமாகவே அந்த கிராம்போட எசன்ஸ் எல்லாம் நம்மளோட தண்ணியில் இந்த மாதிரி மிக்ஸ் ஆயிரும். அதுக்காக வேண்டியதான் நல்லா அந்த தண்ணியும் சடனாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த ஒரு தண்ணி மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா இந்த ஒரு தண்ணியில் நிறைய பெனிஃபிட்ஸ் நம்ம பார்த்துடலாம். நம்ம ஃபேஸில் நல்ல ஒரு ஃபேஸ் டோனராக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதனால நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த பிம்பிள்ஸோட மார்க்ஸ் எல்லாம் போகும். கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம் போகிறதுக்கு, வாய்க்கு சுற்றியில் ஒரு சிலவங்களுக்கு கலர் சேஞ்சஸ் இருக்கும், அதெல்லாம் போய் ஃபேஸில் அந்த ஈவன் கலர் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாரத்தில் 2ல இருந்து 3 நாள் படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரில் நல்லா இது, அதாவது ரூட்டில் நல்லா இது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு படுத்துட்டீங்கன்னா உங்கள் முடியில் சீக்கிரமாக நரைச்சி போகிற பிரச்சனை அப்படின்றது இருக்காது. ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு ஸ்ப்ரே நீங்கள் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் ஸ்வெட்டிங் ரொம்ப வர்றது, அந்த ஸ்வெட்டிங் ஸ்மெல்லு வர்றது, வேர்வை ஸ்மெல் வர்றது அப்படின்றவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் இது உங்கள் அக்கில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு பயன்படுத்தி பாருங்கள். அந்த வேர்வையோட ஸ்மெல்லு ரொம்ப ஹாஷாக வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்ப்ரே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக நீங்களும் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் புரிய வரும். இந்த ஒரு கிராம்பூவில் நம்ம நினச்சி கூட பார்க்காத நிறைய விஷயம் நம்ம செய்யலாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ரொம்பவே நல்லதுங்க. அது இப்போ கிளைமேட் எல்லாம் மாறி மாறி வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே நம்ம கையில் இருந்தால் அவ்வளோ நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஷாம்பு தாங்க ஊற்றிட்டு இருக்கிற ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் எந்த ஷாம்பு பயன்படுத்துகிறீங்களோ அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பயன்படுத்துகிற ஷாம்பு தான் நான் இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு பொடிச்சது தாங்க, அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதோடவே நமக்கு தேவையானது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர், டீ தூள். நீங்கள் எந்த டீ தூள் பயன்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோடவே சின்ன கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கூட சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது பெரிய ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துடணும். நல்லபடியாக நம்ம சேர்த்து அந்த கிராம்புவோடதும் கருவேப்பிலோடதும் டீ தூளோடதும் எசன்ஸு நல்லபடியாக கொதிக்க வச்சு நம்ம அந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு கொதிக்க வச்சிடணும். அதுக்காக வேண்டிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் டைமுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் போட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்தால் போதுங்க. நல்லபடியாக அதோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கிடும். அவ்வளோதான். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணுற அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு உங்கள் தலையில் வச்சுருந்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா பார்லரில் நீங்கள் போயிட்டு முடி ஸ்டைல் பண்ணிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா பல பல ஷைனிங்காக உங்கள் முடி மாறிடும். அது மட்டும் இல்லைங்க, முடி நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு முடி ட்ரை ஆகிற பிரச்சனை இருக்காது, டேண்ட்ரஃப் தொல்லை இருக்காது, பெயின் தொல்லையும் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நிறைய பேர் முடி நரைச்சி போயிடுச்சுன்னா கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறமேட்டு முடி ட்ரை ஆகிறது, முடி கொட்டி போகிறது அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வரும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் hairdye பண்ணும்போது ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்க, ரொம்ப நாளைக்கு அந்த கலர் நீடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் முடி கொட்டி போகவும் போகாது, ட்ரையும் ஆகாது. அப்போ நாம் அந்த ஒரு hairdye எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே மாதுளை பழத்தோட தோலும் அது மாதிரியே பீட்ரூட்டோட தோலும் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நிறைய விஷயத்துக்கு நம்ம இந்த ரெண்டு தோலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நாம் இந்த ஒரு தோலை யூஸ் பண்ணிவிட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு தேவையான அளவுக்கு தோல், மாதுளை பழத்தோடதும் பீட்ரூட்டோடதும் தோல் நாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நான் ஆல்ரெடி கிராம்பு அரைச்சி அதே மிக்சி வாஷ் பண்ணாமல் அதிலேயே போட்டு தான் இந்த தோல் அரைச்சி எடுக்க போகிறேன். ஏன்னா கிராம்புவோட தோலும் நம்ம தலைக்கு அவ்வளோ நல்லது. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம இந்த பீலெல்லாம் போட்டுக்கலாம். அதாவது உங்கள் முடி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த தோலெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு நான் ஒன்று மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது கஞ்சி தண்ணி தான். நான் 2 நாள் முன்னாடி எடுத்து வச்ச கஞ்சி தண்ணி தாங்க பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். அது நான் நம்மளோடது முடிக்கு அவ்வளோ நல்லதுங்க, முடியோட வளர்ச்சிக்கு. இப்போ கஞ்சி தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு கஞ்சி தண்ணி நம்ம சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். அதாவது நம்ம hairdye செய்யும் போது அதை நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கஞ்சி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம அரைச்ச பேஸ்ட் எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் அரைச்சி எடுத்த இந்த ஒரு பேஸ்ட்டு நல்ல ஒரு hair பேக்காக நம்ம இது தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு முறை அந்த மாதிரி நம்ம செய்யறதுனாலே நம்ம முடிக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குங்க. நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து மிச்ச பேஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நம்ம பயன்படுத்திக்கலாம். 2 வாரம் வரைக்கும் அது கெட்டு போகாமலே இருக்குங்க. இப்போ நான் இங்கே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம அரைச்ச பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதோடவே நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறது பிளாக் ஹென்னா பவுடர் தான். நம்ம ஆயுர்வேதிக் ஷாப்பில் கெமிக்கல் இல்லாத அமோனியா ஃப்ரீயான இந்த மாதிரி பிளாக் ஹென்னா கேட்டால் நமக்கு கிடைக்குங்க. அது நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெஸ்ட் பண்ண வைக்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. டேரெக்டாக நம்மளோடது வெள்ளை முடியல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் எல்லாம் தலைமுடியில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக நம்ம முடியில் இந்த hairdye செட் ஆகும். நிறைய பேருக்கு என்ன தான் hairdye இருந்தாலும் செட் ஆகாதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சின்னதாக ஒன்று டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நீங்கள் முழுசாக அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட hairdye இங்கே ரெடி ஆயிருச்சு பாருங்கள். வித்தின் மினிட்ஸில் உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். வெறும் அரை ஹவர் மட்டும் நீங்கள் உங்கள் தலையில் இதை வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறமேட்டு மைல்டான சோப்பு ஷாம்பு ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லபடியாக அந்த கலரும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு முறையில் தான் நீங்கள் hairdye செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் முடி ட்ரை ஆகாது, முடி கொட்டி போகாது, தவிர்த்து உங்கள் முடி நல்லா வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு 85 வயசானாலும் உங்களுக்கு ஒரு நரை முடி கூட பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்கள் முடியில் இருக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.